நபிகள் பெருமானிடத்திலே அந்த மக்கள் கேட்டாங்க, இறைவன் உங்களுக்கு எதை அனுமதித்திருக்கிறான், எதையெல்லாம் ஹலாலாக்கி இருக்கிறான் கேட்ட பொழுது இறைவன் சொன்னா, உங்களுக்கு இறைவன் தூய்மையான பொருள்களை உங்களுக்கு ஹலாலாக ஆக்கிறான். ஹலால்னா அனுமதிக்கப்பட்டது என்பதாக பொருள். இறைவனால் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுக்கு பெயர் தான் ஹலால். உண்ணக்கூடிய உணவு தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த உணவு மட்டுமல்ல, இது அந்த ஹலால் என்பது ஒட்டுமொத்த வாழ்வியலோடும் தொடர்புடையது. நீங்கள் உண்ணக்கூடிய உணவு, உடுத்தக்கூடிய உடை, அருந்தக்கூடிய பானம், நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு, நீங்கள் பயணிக்கக்கூடிய வாகனம், இவை அனைத்துமே நேர்மையான வழியிலே இறைவன் அனுமதித்த வழியிலே ஈட்டப்பட்ட பொருளின் மூலமாக அது நீங்கள் பெறப்பட்டிருக்க வேண்டும். அதுதான் ஹலால். அதுதான் ஹலாலான வாழ்க்கை முறை. ஒரு விஷயம் ஹலால் என்றால் அது முதலிலே தூய்மையானதாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமிக்கதாக இருக்க வேண்டும், பிறருக்கு தொல்லை தராததாக இருக்க வேண்டும், உங்கள் உடல் நலத்திற்கு தீங்கு இல்லாததாக இருக்க வேண்டும். இவைதான் இறைவனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயங்களுக்கான ஹலாலுக்கான ஒரு ஜென்ரல் டெஃபினேஷன். ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக அது ஒரு சாப்பாட்டோடு உணவோடு சுருங்கிவிட்டதை பார்க்கிறோம். இறைவன் இன்னொரு இடத்துல சொல்றான். இறைவன் சூரத்தில் அகராஃபில் 7வது அத்தியாயத்தில் இறைவன் சொல்கிறான், இந்த இறை தூதர் உங்களுக்கு எதையெல்லாம் ஹராமாக்குறார் தெரியுமா? மானக்கேடான விஷயங்களை ஹராமாக்குகிறார். மானக்கேடான விஷயங்களின் மூலமாக வரக்கூடிய வருமானம் இருக்கிறது அல்லவா, மானக்கேடான செயல்களை செய்வது இருக்கிறது அல்லவா, அதுவும் உங்களுக்கு ஹராம். ஆக இறைவன் எவற்றையெல்லாம் தடுத்திருக்கிறான். உதாரணம், வட்டி தடை செய்யப்பட்டிருக்கிறது, மது தடை செய்யப்பட்டிருக்கிறது, ஆபாசம் தடை செய்யப்பட்டிருக்கிறது, பிறரை ஏமாற்றுவது, மோசடி செய்வது, பொய் சொல்லி வியாபாரம் செய்வது, பிறருக்கு இழப்பை ஏற்படுத்துவது, பிறரை துன்புறுத்துவது, எல்லாம் இறைவன் தடை செய்துள்ள விஷயங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கள் எல்லாமே அனுமதிக்கப்பட்டவை அல்ல. அதனாலதான் நபிகள் பெருமானார் சொன்னார்கள், வட்டி வாங்குவன் மட்டுமல்ல, வட்டி கொடுப்பவன், வட்டி கணக்கு எழுதுபவன், அதற்கு சாட்சியாக இருப்பவன், இப்படி எந்த விதத்திலே அவர் என்ன செஞ்சாலும் அது துணை சென்றாலும் அதையெல்லாம் ஹராம் என்று சொன்னார்கள். அதே போல மது குடிப்பவன், மதுவை காய்ச்சுபவன், மதுவை விற்பவன், அதற்காக துணை செய்பவன், அத்தனை பேரும் அது என்னது அந்த ஹராமிலே தான் இருக்கிறார்கள் என்பதாக சொன்னார். ஹலால் என்பது ஒட்டுமொத்த வாழ்க்கையும் தழுவியது என்று. ஆக நாம் இறைவனிடத்திலே அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை நாம் செய்யும் தான் முழு வாழ்க்கையிலும் நான் ஹலாலை நான் பேணி வாழ்கிறேனா, ஹராமை பேணி வாழ்கிறேனா என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக அந்த அடிப்படையிலே நாம் ஒவ்வொன்றையும் மிக கவனமாக நாம் பார்க்க வேண்டும். இந்த ஹலாலை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை குரானிலே மிக தெளிவாக இருக்கிறது. யாரை திருமணம் செய்யக்கூடாது, யாரை நீங்கள் திருமணம் செய்யலாம், அதற்கான வரையறைகள் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. எந்தெந்த பெண்களை நீங்கள் திருமணம் செய்யலாம், எந்தெந்த எப்படிப்பட்ட பெண்களை நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது என்பதாக. இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்போ எதெல்லாம் ஹலால் அப்படின்ட்டு மிகப்பெரிய பட்டியலை போடலாம். அப்படி பட்டியல் போட்டீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பேஜ் போகும். ஆனால் இறைவன் தனது திருமறையில மிக தெளிவாக சொல்றான், எதெல்லாம் ஹராம் சொல்றான், மற்றதெல்லாம் ஹலால் தான். ஹராமை மட்டும் பட்டியலிட்டான். உதாரணம், உண்ணக்கூடிய உணவுல பார்த்தீங்கன்னா செத்த பிராணிகளுடைய மாமிசம், ரத்தம், பன்றியுடைய இறைச்சி, அதாவது மிருகங்களால் குதறப்பட்டவை, தானாக செத்தவை, மேலிருந்து கீழே விழுந்தவை, கழுத்து நெறிப்பட்டு இருந்தவை, இவை போன்ற விஷயங்கள் ஹராம். மற்றதெல்லாம் ஹலால் தான். தண்ணீரிலே, கடலிலே இருக்கக்கூடிய உயிரினங்கள் உங்களுக்கு ஹலால். ஒரு கண்டிஷன் என்ன, அந்த எந்த பொருளை நீங்கள் உண்ணுகிறீர்களோ அந்த பொருள் உங்களுடைய உடல்நலத்துக்கு தீங்கிழைப்பதாக இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையிலே சிலர் என்ன சொல்றாங்கன்னா, புகைப்பிடிப்பது கூட ஹராம் என்று சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்களும் இருக்கிறார்கள். அது வந்து வெறுக்கக்கூடிய விஷயம்னு சொல்லுவாங்க. ஏன்னா புகைப்பிடிப்பது யாரோ தூய்மையான விஷயம் சொல்லுவாங்கன்னா, ஆனா ஹலாலுக்கு வந்து இறைவன் ஒரு கண்டிஷன் வச்சிருக்கான். எங்கெல்லாம் அந்த ஹலால் குழுமின் தையிபாத்தி குழு ஹலாலன் தையிபான்னு சொன்னான். ஹலாலானது தூய்மையானது. யாராவது வந்து ஸ்மோக்கிங் வந்து தூய்மையானது சொல்லுவாங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா புகை வந்து இந்த உடல் நலத்துக்கு கேடானது தான். வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், இறைவன் சொன்னான், நீங்கள் உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்ளாதீர்கள், உங்களை நீங்களே கொன்று கொள்ளாதீர்கள். புகைப்பிடிப்பது சைலண்ட் கில்லிங் மாதிரி. என்ன அதாவது மது குடிக்கிறவன் வந்து அவன் தனக்கு மட்டும்தான் கேடு, அவனோட உடலுக்கு மட்டும்தான் கேடு. ஆனா புகைப்பிடிக்கிறான் பாத்தீங்களா, அவனுக்கு மட்டுமல்ல, இந்த பேசிவ் ஸ்மோக்கர்ஸ், அந்த புகை யாரெல்லாம் சுவாசிக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் கேடு. உலகத்தில் வந்து இது மாதிரி பேசிவ் ஸ்மோக்கிங் மூலமாக புற்றுநோய் போன்ற கொடுமையான நோய்களுக்கு ஆளானவர்கள் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. அப்ப சொல்லப்போனால் இதோட கடுமையான என்ன செய்யணும், இதை தடை செய்ய வேண்டும். ஆக அன்பிற்கினியவர்களே, ஹலாலையும் ஹராமையும் நிர்ணயிப்பது இறைவனுடைய மிக முக்கியமான உரிமைகளில் ஒன்று. ஆக இறைவன் அனுமதித்த ஒன்றை நாம் என்ன செய்யக்கூடாது, நாம் தடை செய்யப்பட்டதாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அதே சமயத்திலே இறைவன் தடை செய்த ஒன்றை நாம அனுமதித்ததாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. ஹலாலுக்கான வரையறை என்பது அது தூய்மையாக இருக்க வேண்டும், உடல்நலத்திற்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும், கேடு விளைவிக்காததாக இருக்க வேண்டும், பிறரை துன்புறுத்துவதாக இருக்க வேண்டும், பிறருக்கு இழப்பை ஏற்படுத்துவதாக இருக்கக்கூடாது. எல்லாம் ஹலாலுக்கான வரையறை. ஹலாலை நாம் முழுமையாக புரிந்து கொள்வோம். நாம் இதனை குறித்த இன்னும் உங்களுக்கு விளக்க வேணும்னா, இஸ்லாமிய நிறுவனத்தை வெளியிடான ஹலால் வல் ஹராம் என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. மிக மிக சிறந்த மார்க்க அறிஞர் ஒருவர் டாக்டர் யூசுப் அல் கர்லாவி அவர்கள் அந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் நவீன காலத்திலே பல்வேறு விதமான கேள்விகளுக்கு அந்த மிக அழகாக அந்த சான்றுகளை குர்ஆனுடைய ஒளியிலையும் ஹதீஸுடைய ஒளியிலும் இருக்காரு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஹலாலை குறித்து நாம் அதிகமாக பேசுவோம், அதை குறித்து படிப்போம். அதை புரிந்து கொண்டு நம் முழு வாழ்க்கையும் ஹலாலான முறையிலே இறைவன் அனுமதித்த முறையிலே வாழ்வதற்கும் இறைவன் தடை செய்யப்பட்ட விஷயங்கள் விலகி வாழ்வதற்கும் உங்களுக்கும் எனக்கும் வல்ல இறைவன் அருள்புரிவானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.